மகளை அல்ல என்ன மருமகளை தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் இந்த நான்குல எதை முன்னுக்கு வச்சு நாம் திருமணத்தை முடிச்சு வச்சோம்? ஒன்னு அந்த பெண்ணுடைய பணம், பெண்ணுடைய அழகு, பெண்ணுடைய வம்சம், பெண்ணுடைய தீன். யார் யாருடைய நோக்கங்கள்? அந்த பெண்ணுடைய அழகுக்கு மாத்திரம்தான் நான் திருமணம் முடிச்சேன். அழகை பார்க்க வேணாம் என்று சொல்லல, பின்னுக்கு சொல்றேன் அதை. அந்த பெண்ணுடைய அழகு மாத்திரம்தான், அந்த பெண் வெள்ள தோலாக இருந்ததில் மாத்திரம்தான் நான் திருமணம் முடிக்கிறேன். அந்த பெண்ணுடைய வேற எந்த ஒன்றையும் பார்க்கவில்லை நான். தி ஜமாலிஹா, அந்த பெண்ணுடைய அழகு மாத்திரம்தான். இரண்டாவது மாலிஹா, அந்த பெண்ணுடைய சொத்தை வைத்து நான் திருமணம் முடிச்சேன். சிலாக்கள் ஊர்ல தேர்ற இது குரல்ல இப்படி எல்லாம் திருமணம் முடிக்கிறதுனால நோக்கம் சீரா சீராக இல்லாததினால தலாக்கில கொண்டு முடிதான் பாந்தவர்களே. காலை கோர்ட்ல கொஞ்சம் போய் பாருங்க. காலை கோர்ட்டுக்கு பொறுப்பானவர் நம்ம ஊர்ல இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, சுருக்கத்தை சொல்லுவாரு. ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ரோட்லையும் வார பிரச்சனை எதனால வருது என்று சொல்லுவாரு. அதனால் அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய பணத்தினால அவ கோடீஸ்வரி என்கிறதால முடிச்சேன், வேற எந்தையும் பார்க்கல. அந்த பொண்ணு எப்படின்னு நான் பார்க்கல. அந்த பொண்ணுடைய வாப்பா போடியாராம், அந்த பொண்ணுடைய வாப்பாக்கு பல கடை இருக்காம். இன்னும் சிலாக்கள் முடிச்சாங்க ஊர்ல தேடுற அந்த குடும்பத்துக்கு பணம் இருக்கணும், செல்வம் இருக்கணும், ஆனா ஒரே ஒரு புள்ளதான் இருக்கணும். ஆம்பளையும் இருக்கப்படா பொம்பளையும் இருக்கப்படா, ஒரே ஒரு புள்ளதான் இருக்கணும். எல்லா சொத்தையும் அப்படி எடுத்துக்கொள்றதுக்கு. லிமாலிஹா, நோக்கம் பணம் மாத்திரம்தான். இந்த பணம் நோக்கம் பணம் மாத்திரம் தான் இருந்துச்சா காபாவுக்கு உள்ளுக்கு ஹஜ்ஜிக்கு போனவங்களுக்கு எல்லாருக்கும் காபத்துலாக்கு உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அங்க மன்னன் தான் போகலாம், அரபிகள் மாத்திரம் தான் போகலாம், நம்ம நினைச்ச மாதிரி போகலாம். இப்போ ஒரு செல்வந்தர் காசு இருந்துச்சு, மகன்ல திருமணத்தை கொண்டு காபத்துலாக்கு உள்ளுக்கு போய் திருமணம் முடிச்சு வைப்போம். ஆனா மகன் மகன் திருமணம் முடிக்க போற மணமகனுடைய நீயத்து என்ன தெரியுமா? அந்த மகள் அந்த மருமகள்ல எந்த மனைவியில எந்த ஒன்றையும் பார்க்கல. அவ கொஞ்சம் கோடீஸ்வரி என்கிறதால முடிச்சு கொடுத்தோமா, கஅபத்துல்லாக்கு உள்ளுக்கு போய் திருமணம் முடிச்சு கொடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ மாட்டாங்க.
நிம்மதியா வாழ்றத போல இருக்கும், ஷோ ஒன்று காட்டுவாங்க, ஆனா நிம்மதியாக வாழலவங்க. ஏன் முடிச்சது பணத்துக்கு மாத்திரம்தான். மூணாவது நீ நசபிகா, அந்த பெண்ணுடைய வம்சம். இந்த மூணு விடயத்துக்கு மாத்திரம்தான் முடிப்பமையானால் அந்த பெண்ணுடைய விடயத்தில் குர்ஆன் சொன்ன அந்த அன்பையும் அந்த இரக்கத்தையும் அந்த நிம்மதியையும் யாரும் காண மாட்டோம். யார் யாரெல்லாம் இப்படி முடிச்சோமோ அந்த வீட்டுக்குள்ள நரக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. நரக பெரிய வீடுதான், அவுடிக்கார போறாரு, ஆனா மனைவியை கூட்டிட்டு போற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க